Back to my channel. So நம்ம இருக்குன்னா Madras High Court recruitment, Madras High Court recruitment versus TNPSC அப்படின்னு ஒரு கான்செப்ட்லேயே இந்த வீடியோ நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ மெட்ராஸ் ஹைகோர்ட் ரெக்ரூட்மெண்ட் பொறுத்தளவுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கடந்த 2024ஆம் ஆண்டு அக்டோபர் மாதத்தில் 10th level போஸ்ட்டும் அதே மாதிரி office assistant, massage, driver, night watchman இந்த மாதிரியான பணியிடங்களுக்கும் எழுத்து தேர்வு அப்படின்னு வந்து நடத்தியிருந்தாங்க. ஸோ இந்த எக்ஸாமினேஷன்லாம் வந்து ஓவராலாக வந்து எல்லாருக்கும் ரிட்டன் எக்ஸாமினேஷனுடைய மதிப்பெண்கள் வந்திருக்கும். ஸோ அதில் வந்து பார்ட் ஏ, பார்ட் பின்னு ரெண்டு இதுலேயும் வந்து எலிஜிபிள் மதிப்பெண்கள் எடுத்திருக்கணும் அப்படின்ற ஒரு இதெல்லாம் வந்து வச்சுருந்தாங்க. ஸோ அதெல்லாம் தாண்டி நம்ம இப்போ வந்து அடுத்த கட்ட stage, so final selection list அப்படின்றத தாண்டி செலெக்ஷன் லிஸ்ட்டு ஆஃப்டர் இன்டர்வியூ அப்படின்ற மாதிரி ரெண்டு வகையான ஒரு விஷயங்கள் இருக்குது. ஸோ அதை நம்ம வந்து எக்ஸாக்டாக பார்த்தோன்னா இந்த டைமிங்கில் at the period of time வந்து பார்த்திங்கன்னா பிப்ரவரி மந்த்து. ஸோ இந்த மந்தில் சப்போஸ் வந்து செலெக்ஷன் லிஸ்ட்டு அடுத்த கட்டமாக விடுறாங்க அப்படின்னா கூட நமக்கு இன்டர்வியூ அப்படின்ற ஒரு விஷயங்கள் வந்து இருக்குது. அதை தாண்டி நம்ம அப்படியே TNPSC லைனுக்கு வரோம் அப்படின்னா TNPSCயினுடைய நிலை 4, ஸோ குரூப் 4 எக்ஸாமினேஷன் அப்படின்றது ஏப்ரல் மாதம் நோட்டிஃபிகேஷன் அப்படின்றத வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதற்கு முன்னதாக இந்த ஒரு ப்ராசஸ் அப்படின்றது வந்து கம்ப்ளீட் ஆயிரும் நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ TNPSCயினுடைய இந்த போட்டித் தேர்வு எவ்வளோ வேகன்சிஸ் இருக்குது, என்ன காம்படிஷன் அப்படின்றதுலாம் ஆல்ரெடியே நிறைய பேருக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். ஸோ ஃபஸ்ட் டைமாக நான் இப்போ தான் ஹைகோர்ட் எக்ஸாம் எழுதியிருக்கேன் சார், அதற்கப்புறமா TNPSC group 4 வந்து ப்ரிப்பேர் பண்ணுறேன். ஸோ இந்த டைமிங்கில் நான் வந்து என்ன டிசைட் பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல அப்படின்னு ஒரு சாய்ஸ் வச்சுருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு வந்து ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ TNPSCயினுடைய பிளானர் படி பார்த்தோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த ஏப்ரல் மாதம் தான் ஸ்டார்ட் ஆகுது ஒரு ஒரு நோட்டிஃபிகேஷனும். ஸோ ஃபஸ்ட் நோட்டிஃபிகேஷனே ஏப்ரல் மாதம் குரூப் 1 அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த குரூப் 1 எக்ஸாமினேஷன் 1/4 அன்றைக்கி வந்து நோட்டிஃபிகேஷனாக வந்து வெளியிடுறாங்க. அதற்கு பிறகு தான் TNPSCயினுடைய குரூப் 4 25/4/2025 அன்றைக்கி நோட்டிஃபிகேஷன். எக்ஸாமினேஷன் டேட் பார்த்திங்கன்னா 13 ஜூலை வச்சுருக்காங்க. ஸோ 13 ஜூலை 2025 ஜூலை மாதம் 3 மாத காலம் வந்து இந்த எக்ஸாமினேஷனுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கான காலக்கெடு அப்படின்றது இருக்குது. ஸோ அதற்கு முன்னதாக நான் வந்து ஹைகோர்ட்டில் செலக்ட் ஆகிட்டேன், இல்லை எனக்கு அந்த ஒரு ஹோப் வந்து இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக TNPSCயினுடைய குரூப் 4 எக்ஸாமினேஷனுக்கும் ப்ரிப்பேர் பண்ணுங்கள். இந்த எக்ஸாமினர், பைலீஃபு, ஜெராக்ஸ் ஆப்ரேட்டர் இந்த பணியிடத்துக்கு தான் சார் நான் போவேன், எனக்கு வந்து கன்ஃபார்மாக இதில் ஜாப் கிடைச்சாலே நான் வந்து செட்டில் ஆகிடுவேன், எனக்கு வந்து அடுத்தது இந்த TNPSC மாதிரி லைனுக்கெலாம் என்னால் காம்படேட் பண்ண முடியாதுன்னு நினைக்கிறவங்க நீங்கள் தாராளமாக ஆட்சியர் பிரிவு, உயர்நீதிமன்ற ஆட்சியர் பிரிவு ஃபைனல் லிஸ்ட்டு வந்தவுடனே அதற்கு மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி இன்டர்வியூ நல்லா ப்ரெசென்ட் பண்ணுங்கள். ஸோ இல்லை சார் எனக்கு வந்து இது வந்து ஒரு ஆப்ஷனல் தான், நான் வந்து TNPSC தான் வந்து போகணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக TNPSC examination at time இப்போலேருந்தே நீங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ண ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. ஏன்னா கடந்த TNPSCயினுடைய குரூப் 2 இப்போ நடந்து முடிந்த போன வாரத்தில் வந்து நடந்தது, அதனுடைய மெயின்ஸ் பேப்பர் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது அந்த டஃப்னஸ் அப்படின்றது குரூப் 4க்கும் வந்து இருக்கும். ஸோ அந்த லெவலுக்கு நீங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ணால் மட்டும்தான் எக்ஸாமினேஷன் அப்படின்றது வந்து கிராக் பண்ண முடியும். TNPSCயை எய்மாக வச்சுருக்கவங்களுக்கு நான் சொல்கிறேன். இப்போ ஆட்சியர் பிரிவு வந்து இந்த ஹைகோர்ட் வந்து எப்போ சார் நமக்கு அடுத்த அப்டேட் வரும் அப்படின்றத கேட்டிங்கன்னா நமக்கு இந்த ப்ராசஸ் அப்படின்றது வந்து இன்னும் கம்ப்ளீட் ஆகலை. ஸோ ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பண்ணிகிட்டு இருக்காங்கன்றது உங்களுக்கே தெரியும். வெப்சைட்டில் வந்து லாஸ்ட்டாக போன வீக் ஒரு அப்டேட் கொடுத்துருந்தாங்க. ஸோ டாக்குமெண்ட்ஸ்லாம் வந்து அப்லோட் பண்ணுங்கன்ற இன்டிமேஷன் வந்து கொடுத்துருந்தாங்க. அது வந்து எல்லாருமே ஓரளவுக்கு பார்த்துட்டு உங்கள் டாக்குமெண்ட்லாம் வந்து அப்லோட் பண்ணியிருப்பீங்க. ஸோ பண்ணாத கேண்டிடேட்ஸ்க்கு இப்போ கம்யூனிகேட் பண்ணி டாக்குமெண்ட்ஸ் அப்லோட் பண்ண சொல்கிறாங்க. ஸோ அப்லோட் பண்ணுற சொல்கிறாங்கன்னா இமெயில் பண்ண சொல்கிறாங்க. ஸோ அதான் அந்த அப்டேட். ஸோ நமக்கு வந்து தொடர்ந்து இந்த ஆட்சியர் பிரிவுக்கு நம்ம கம்யூனிகேட் பண்ணும்போது சொல்கிறது பார்த்திங்கன்னா ப்ராசஸ் போயிட்டுருக்கு, வெயிட் பண்ணுங்கள், வெப்சைட்டை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கன்ற இன்டிமேஷன் தான் ரெகுலராக நமக்கு வந்து கொடுக்குறாங்க. ஸோ அவங்களும் அந்த ஒர்க்கு வந்து ஹெவி ப்ரெஷரில் தான் வந்து பார்த்துட்டு இருக்காங்கன்றதும் எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். ஏன்னா ஆட்சேர் பிரிவுகளுக்கும் வந்து ஆட்கள் அப்படின்றது குறைவான நபர்களை வச்சு தான் வந்து இந்த பணிகள்லாம் ஆட்சேர்ப்பு பணிகள்லாம் தொடர்ந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ குறிப்பிட்ட காலக்கெடுக்குள்ளார நம்ம இந்த பிப்ரவரி மந்த்து மிடிலுக்குள்ளார இந்த செலெக்ஷன் லிஸ்ட் அடுத்த ரவுண்டுக்கு வந்து நமக்கு அப்டேட் ஆயிருன்றதை வந்து ஓரளவுக்கு வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ நமக்கு இப்போ வந்து போன வீக்கில் கொடுத்த அப்டேட் வந்து அதுதான். போன வீக்கில் வந்து ப்ராசஸ் போயிட்டுருக்குன்ற இன்ஃபர்மேஷன் கொடுத்துருந்தாங்க. அட் the time இந்த வீக்லேருந்து நம்ம மண்டேலேருந்து கம்யூனிகேட் பண்ணோம் அப்படின்னா அவங்க சொல்கிற விஷயங்கள் பார்த்திங்கன்னா வந்து இந்த செலெக்ஷன் ப்ராசஸ் போயிட்டுருக்கு, வெப்சைட்டை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கன்றது தான் மறுபடியும் ஒரு அப்டேட்டாக வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து TNPSCனுடைய Group 4 எடுத்துக்குவோம். ஸோ TNPSCனுடைய Group 4க்கு படிக்கிற மாணவர்கள் இந்த டைமிங்லேருந்து ஸ்டார்ட் பண்ணிவிடுங்கன்ற சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோவை நான் வந்து மேக் பண்ணி போட்டிருக்கேன். ஏன்னா ரெண்டு லெவலுமே வந்து வெயிட் பண்ணுவீங்க. ஸோ அடுத்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ரிசல்ட்ஸ்க்காக வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. அதற்கு பிறகு வந்து 2025க்கு பிறகு நோட்டிஃபிகேஷன் வரும். எப்போ வரும்ன்றது நம்ம வந்து அப்டேட்டாக சொல்ல முடியும். 26இல் எப்போ வேணாலும் வரலாம். ஸோ ஃபஸ்ட்டில் வரலாம், இல்லை இயர் எண்டில் கூட வந்து நோட்டிஃபிகேஷன் வரலாம். ஏன்னா இது வந்து ஸ்டார்டிங்கில் வந்துருச்சு. இந்த ப்ராசஸ் பண்ணுறதுக்கே அவங்க ஒரு டைம் எடுத்துக்குவாங்க. ஒரு 3 மாதம் 4 மாதம் இந்த ரிசல்ட் விடுறதுக்கே எடுத்துக்குவாங்க. அதனால் 2026இல் தான் அடுத்த ஆப்பர்ச்சுனிட்டின்றது உங்களுக்கு Group 4 லெவலில் இருக்கும். அதனால் இப்போவே எஃபெக்டிவாக ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ஸோ இந்த TNPSCனுடைய Group 4க்கு எப்படி படிக்கணும், என்ன ஸ்டடி மெட்டீரியல் ஃபாலோ பண்ணணும் என்னன்ற விவரங்கள்லாம் நான் அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு ரெகுலராக அப்டேட் பண்ணுறேன். ஸோ ஆட்சியர் பிரிவு ஹைகோர்ட் வந்து எப்போ அப்டேட் பண்ணாலும் நம்ம சேனலே வந்து இன்டிமேஷன் கொடுக்குறேன். தொடர்ந்து வந்து சேனலையும் ஃபாலோ பண்ணுங்கள், எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ஸோ ஹோல்ட் ஆகி நிற்காமல் அடுத்தடுத்து என்னன்றதை வந்து நீங்களே சாய்ஸ் பண்ணி டிசைட் பண்ணுங்கள். அதே மாதிரி மத்திய அரசு பணியில் Group D இருக்குது. ஸோ இதே லெவல் நம்ம ஹைகோர்ட் லெவலுக்கு கம்பேர் பண்ணும்போது Group Dலாம் வந்து நல்லா ஒரு எக்ஸாமினேஷன் இருக்குது, சென்ட்ரல் கவர்மெண்ட் மத்திய அரசு பணியாக இருக்குது. ஸோ அது வந்து ட்ரை பண்ணலாம். நீங்கள் இந்த Group 4 வந்து ட்ரை பண்ணலாம். ஆட்சியர் பிரிவு அப்டேட் பண்ணும்போது பண்ணுவாங்க. ஸோ நம்மளும் வந்து இன்டிமேஷன் கிடச்சதுன்னா அடுத்தடுத்த வீடியோவில் அப்டேட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.